விருதுநகர் தொகுதியில் வெற்றி வேட்பாளராக விஜய பிரபாகரன் அவர்கள் களத்தில் போட்டியிட்டார். அவருக்கு எதிரணியாக பிஜேபியில் ராதிகா சரத்குமார் அவர்களும் மற்ற அணியில் காங்கிரஸின் மாணிக் தாகூர் அவர்களுமே இறங்கியுள்ளார்கள். மூவருக்கும் கடும் போட்டிகள் இருந்தாலும் மாணிக் தாகூர் அவர்கள் பல முறை அங்கே வென்று உள்ளார்கள். அந்த தொகுதியில் எதுவும் செய்யலைன்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. பிஜேபி சார்பாக ராதிகா சரத்குமார்கள் அவர்கள் அங்கே போட்டியிட்டார்கள். அவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி தான், வந்து பேக்கப் பண்ணிட்டு கரெக்டாக கிளம்பிடுவாங்க. நமது விஜய பிரபாகரன் அவர்கள் கேப்டன் இருக்கும் காலகட்டத்திலே பல அனுபவங்கள், பல திறமைசாலிகள், படிப்பு, நல்ல பண்பாடு உள்ள ஒரு நல்ல மனிதன். ராஜேந்திர பாலாஜி அவர்களே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பையனை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு பையனை பார்க்க முடியாது. அரசியல் களத்தில் அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் மற்றும் இருக்கும் காலகட்டத்தில் அவங்க பையனை பார்த்தீங்கன்னா பந்தா, வெட்டி பந்தா எவ்வளோ பிரபலமாக இது பண்ணி காட்டுவாங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் என் கூடயே உட்கார்ந்துருந்து அந்த ரூம் இங்கே தான் இருந்தா ஒரு மாசமா, அந்த ஒரு மாசமும் எந்த ஒரு பழக்கமும் இல்லாத ஒரு மனிதன் இருக்கான்னு நினைச்சா எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது கேப்டனின் பிள்ளையை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ பெரிய உச்சத்தின் ஒரு நடிகர், ஒரு அரசியல்வாதியின் பிள்ளை விஜய பிரபாகரன் இப்படி இருக்குது, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விருதுநகர் தொகுதியில் கட்டாயம் 1,00,000 வாக்கு வித்தியாசத்தில் நமது விஜய பிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கிறது. நம் எதிர்காலமும் காத்திருக்கு. அந்த 5 வருஷம் என்ன வேணுமோ ஜம்முன்னு பண்ணி கொடுப்பாரு. அவரே விருதுநகரில் நான் இருந்து வீடு எடுத்து இங்கே தங்கி மக்களுக்கு என்ன வேணுமோ மாசத்துல 15 நாள் என்ன வேணுமோ அந்த குறைகளை கட்டாயம் நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி விஜய பிரபாகரன் அவர்கள் வாக்கு எண்ணிக்கை சேகரிக்கும் போது மக்களிடம் கோரிக்கையாக நிறைவேற்றினார். கட்டாயம் அவர் தம்பி மற்ற எல்லோருமே களத்தில் இறங்கி சரமாரியா பிரச்சாரம் பண்ணாங்க. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆசீர்வாதத்துடன் நமது விஜய பிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கப் போகிறது. இன்னும் 10-12 நாள்ல இருக்குது. ரிசல்ட் வரும்போது நமக்கு கொண்டாதான் தான் தேமுதிக தலைவர்கள் மற்ற எல்லா தொகுதியில் இருக்கும் மக்கள்கள், கேப்டன் ரசிகர்கள் மிக பிரமாண்டமாக விஜயபிரபாகரன் வெற்றியை கொண்டாடுவார்கள். நாம் காத்திருப்போம். மிக விரைவில் விஜயபிரபாகரன் அவர்களை அரியணை அமைத்து நாம் காத்திருப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மகன் அன்பு செல்வன்.